அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala Cars Bala பேசும்போது நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் டிடிஐ. ஒரு சூப்பரான வண்டி. நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், ரெண்டு ரூபா ரெண்டே கால் ரூபா சொல்லிங்கிறாங்க. நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா தான் போட்டுருப்போம். அது கூட பிக்சர் கிடையாது, நெகஷபிள் தான் சொன்னோம். அண்ணன் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரிலேருந்து வர்றாரு. அவங்க பையனுக்கு வண்டி வேணும்னு சொல்லிட்டு வந்தார். கஸ்டமர்கிட்ட நீங்களே பேசுங்க நான் டைரெக்டான்னு சொல்லி பேசி வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறு டிடிஐ ஒரே ஓனர் அண்ணனுக்கு பேசி எடுத்து கொடுத்துரும். ஏன்னா நம்மளை நம்பி கிருஷ்ணகிரிலேருந்து வராரு, நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். இதான் நான் நீயே பேசணும்னு சொல்லிட்டு கஸ்டமரும் ஒத்துக்கல. என்னால் எவ்வளோ பேச முடியும் பேசி நானும் அவரும் பேசி அவருக்கு சூப்பரான ப்ரைஸில் வந்த வண்டி வாங்கி கொடுத்துட்டோம். இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அவருடைய கமெண்ட் கேளுங்களா.
ஆ வண்டி வாங்குறதுல சந்தோஷம் தான். நாங்கள் பிளான் பண்ணதே ஒன்று, அது நடந்ததே ஒன்று. ஓகே, எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்குது. வாங்க, நீங்களும் வந்து பாருங்கள்.
எங்கேருந்து வரீங்க சார்?
நாங்கள் கிருஷ்ணகிரிலேருந்து வரோண்ணா.
கிருஷ்ணகிரி. கஸ்டமர்கிட்ட நீங்கள் தானே பேசுங்க டைரெக்டாக?
ஆமாம் ஆமாம், டேரெக்டாக நாங்களே தான் கான்டாக்ட் பண்ணிக்கினோம். அண்ணா ஒன்றும் பண்ண கிடையாது.
திருப்தியாக இருக்குங்களா
திருப்தியாக தான் இருக்குது, சந்தோஷமாக தான் இருக்குது.
சார்? இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். ஆம்னி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பத்து சிங்கிள் ஓனர் ஒன்று வந்திருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர் வண்டி வந்திருக்குது. நிறைய வண்டிங்க அப்டேட் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுத்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னு இருக்கும். நன்றி, வணக்கம்.